பௌர்ணமியின் மகா சிவசங்கல்பம். இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட இறைவா சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் புரட்டாசி மாத பௌர்ணமி தின இட்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவசங்கல்பம் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் எம் ஏழாம் கால் சிஷ்ய பரம்பரின் அனைவரின் குடும்பங்களும் சேர்த்து இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவர் குடும்பங்கள் எல்லாம் நலம் பெற்று வாழ்ந்திட சங்கல்பம். சூரியதோஷ பரிகாரம், சந்திரதோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புதத்தோஷ பரிகாரம், பிரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனி தோஷ பரிகாரம், ராகு தோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், சர்வராசி தோஷ பரிகாரம், சர்வ நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம், ஜென்ம ஜென்மாந்திர தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், விவாக தோஷ பரிகாரம், மாங்கல்ய தோஷ பரிகாரம், வருமாங்கல்ய தோஷ பரிகாரம், விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய மக்கள் சுபிக்ஷமாக வாழ்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்திட, பஞ்சம் பசி பட்டினி தீர, வற்றாத விவசாயம் பெருக அருள்வாய் இறைவா. கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, செய்த கடன் எல்லாம் தீர்ந்திட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகள் எல்லாம் கட்டி முடித்திட, இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட, உங்கள் குழந்தைகள் நலமாக படித்திட, அதிகாலை படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட. பிரம்மகாலம் என்பது மூன்றிலிருந்து ஆறு. இந்த மூன்றிலிருந்து ஆறு எந்த குழந்தை படிக்குதோ அந்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர அருள்வாய் இறைவா. பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, துட்டர்கள் ஸ்தம்பரிக்க, சத்ருகள் ஸ்தம்பரிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, துட்டர்களின் துஷ்ட செயல்கள் ஸ்தம்பரித்திட, இறைவா உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை சித்தித்திட்டு துட்ட வரங்களை எல்லாம் ஸ்தம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. துட்டர்களை ஸ்தம்பனித்து, சத்ருகளை ஸ்தம்பனித்து, செய்வினைகளை செய்வோர்களை எல்லாம் ஸ்தம்பனித்திட்டுருவாய் இறைவா இறைவா. ஹரஹராய் சிவசிவாய் சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. கொளிச்சிலிங்கேஸ்வர சுவாமி புரட்டாசி மாத பௌர்ணமி தின இட்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தி இறைவா. ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சங்கராய சதாசிவாய ஓம் நமச்சிவாய. சர்வதோஷம் தீர, சர்வ திஷ்டி தோஷம் தீர, துஷ்டர்கள் ஸ்தம்பரிக்க குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இட்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தி இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்ட அருள்வாய் இறைவா. கல்யாணம் யாரா வந்தா வாங்க மேல.